பஞ்சபாண்டவர்கள் துரியோதனனிடம் சூதாட்டத்தில் தன்னுடைய அத்தனை செல்வங்களையும் இழந்தார்கள். இப்பொழுது துரியோதனன் கர்ணனை அழைத்து சொல்கின்றான், கர்ணா, இவர்கள் நமக்கு அடிமையாகி விட்டார்கள், இவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் இனி நம்முடையது. நீ என்ன செய், இந்த அர்ஜுனன் கையில் இருக்கக்கூடிய காண்டிபம் என்று சொல்லக்கூடிய அந்த வில்லானது அது அக்னி பகவானால் பிரியமுடன் அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்டது, அதை நீ வைத்துக்கொள், அப்படி அதை நீ பயன்படுத்தினாய் என்றால் அது அர்ஜுனனை வென்று விடலாம் என்று சொல்கின்றான். உடனே கர்ணன் சொன்னான், எனக்கு தேவர்களால் அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த காண்டிபம் தேவையில்லை என்று சொன்னான். உடனே துரியோதனுக்கு வியப்பு, ஏன் இப்படி வேண்டாம் என்று சொல்கின்றாய் என்று கேட்டபோது கர்ணன் சொன்னான், எனக்கு என்னுடைய பலத்தின் மீது நம்பிக்கை இருக்கின்றது, என்னுடைய திறமையின் மீது நம்பிக்கை இருக்கின்றது, என்னுடைய வலிமையின் மீது நம்பிக்கை இருக்கின்றது. நான் ஏன் அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வில்லை நான் பயன்படுத்த வேண்டும்? ஆகவே எனக்கு வேண்டாம் என்று சொன்னான். அர்ஜுனன் தேவரால் கொடுக்கப்பட்ட அந்த வில்லின் மீது நம்பிக்கை வைத்திருந்தான். ஆனால் கர்ணனோ தன்னுடைய வலிமையின் மீது, தன்னுடைய பலத்தின் மீது நம்பிக்கை வைத்திருந்தான். ஆக இந்த கதை சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், ஒவ்வொருவரும் தன்னுடைய பலத்தின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், தன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதைத்தான் இது எடுத்துக்காட்டுகின்றது. புன்னகை செய்பவர்களை நீங்கள் பாருங்கள், மிகவும் தன்னம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். இதை அப்படியே திருப்பி போட்டால் தன்னம்பிக்கை உடையவர்கள் எப்பொழுதும் புன்னகைத்துக் கொண்டே இருப்பார்கள். ஆகவே ஒவ்வொருவரும் தன்னுடைய பலத்தை நம்ப வேண்டும், தன்னை நம்ப வேண்டும்.